முதல் பலவீனம் நன்றாய் கவனிப்பு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தோடு, ஜெபிக்கக்கூடிய ஒரு முகாந்திரத்தோடு ஒரு இடத்தை தேர்வு செய்திருக்கிறார் ஜெபிப்பதற்காக. அதே போல தன்னோடு கூட ஜெபிப்பதற்காக நபர்களை தேர்வு செய்திருக்கிறார். பன்னிரண்டு பேர் பெரிய வட்டார சீஷர்கள். அதிலே உள்வட்ட சீஷர்கள் என்று சொன்னால் மூன்று பேர். யார் என்று சொன்னால் யாக்கோபு, யோவான், பேதுரு. உள்வட்ட சீஷர்கள் இவர்கள் மூன்று பேர். இந்த மூன்று பேர்ல ஒருவன் விசேஷமானவன் யார் என்று சொன்னால் இயேசுவின் மார்பிலே சாய்ந்திருந்த யோவான். அந்த சீஷ கூட்டத்திலே சீஷர்களே பன்னெண்டு பேர்ல மூன்று பிரிவுகள் இருக்கிறார்கள். இயேசுவுக்கு அன்பாய் இருந்தவன், அடுத்து இயேசு நம்பிக்கைக்குட்பட்ட மூன்று பேர், அடுத்து பன்னிரண்டு பேர் இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்ட பன்னிரண்டு பேர். அல்லேலூயா. கவனிங்க, அந்த பன்னெண்டு பேர்லயே மூணு விதமான பிரிவு இருந்தது. அதுல ஒரு பிரிவாகிய நன்றாக உள்வட்ட சீடர்களாய் இருக்கிற யோவான், பேதுரு, யாக்கோபை அழைத்து கொண்டு ஆண்டவர் ஜெபிக்கும்படியான முகாந்திரத்தோடு, ஜெப நோக்கத்தோடு கூட, காத்திருக்கு பிதாவை நோக்கி மன்றாடக்கூடிய ஒரு நோக்கத்தோடு கூட தன்னோடு கூட இந்த மூன்று பேர் சரியா ஜெபத்துல நிற்பார்கள் என்று சொல்லி அந்த பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்ததுல ஜெபத்துக்கு மூணு பேரை தேர்ந்தெடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிங்க, இந்த மூன்று பேரும் கூட போனாங்க. ஆனா ஜெபிக்கத்தான் போனாங்க. ஜெபத்தின் தலைவரே கூட இருக்கிறார். ஜெபத்தை நடத்துகிற இயேசுவே அங்க இருக்கிறார். அவர்தான் ஜெபம், அவர்தான் ஜெப ஜீவியத்தின் உதாரணம். அவரே தன்னோடு கூட இணைந்து ஜெபிக்க கடந்து போகும்போது அவர்கள் அங்கே நித்திரை மயக்கமா இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. என்ன மயக்கம் இருந்ததுங்க? பைபிள்ல ஒரு ஏழு விதமான மயக்கங்கள் இருக்குது. அதுல ஒரு மயக்கம் என்ன மயக்கம்னா நித்திரை மயக்கம். அல்லேலூயா. இன்றைக்கும் ஜெபிக்க வேண்டிய இடத்துல, ஜெபிக்க வேண்டிய நேரத்துல எந்த ஊழியக்காரனோ விசுவாசிகளோ உறங்குவார்களே ஆனால் அவர்கள் ஆமா கொஞ்சம் வித்தியாசமான ஆளுங்க தான். அல்லேலூயா. என்ன மயக்கத்துல இருக்கிறாங்க? வந்தது எதுக்கு? ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஜெபிக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம். ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஜெபத்தை நடத்த பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த மனுஷர்களை இன்றைக்கு நம் முன்னே வைத்திருக்கிறார். ஆனால் அந்த இடத்திலும் அந்த உறக்கம் ஒன்று வரும், அதாவது ஒரு தூக்கம் ஒண்ணு வரும்னு சொன்ன அங்க மேல கனநித்திரை ஆவி இருக்குது. நம்மள நிறைய பேர் சொல்றாங்க, இயேசுனா அது கூட இருந்தவங்க ஜெபத்துல தூங்குனாங்க ஐயா, நாங்க ஏமாத்திரம். அது அபிஷேகம் பெறாத நிலையில ஏற்பட்ட பலவீனம். ஜெபிக்க வேண்டிய இடத்திலே ஜெபிக்க வேண்டிய நேரத்திலே உறங்குகிறது ஆவிக்குரிய ஜீவியத்தின் பலவீனம். நன்றாய் கவனிப்பு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்க சபையில விசுவாசியம் தூங்குனாங்கன்னா விடவே மாட்டேன் நான். தட்டிக்கிட்டே இருப்பேன், புல்பிட்ட கையை தட்டிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இது தேவ சமூகம், தேவன் இன்னைக்கு ஆராதிக்கிற, துதிக்கிற, ஜெபிக்கிற இடம். அந்த இடத்துல எதுக்கு இடம் இல்லை? தூக்கத்துக்கு இடம் இல்லை. அல்லேலூயா. அப்ப முதல் பலவீனம் இவர்களுக்குள்ள இருந்தது. ஆனா இந்த பலவீனம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அவங்க அபிஷேகம் பெற்ற பிறகு கவனிங்க, வாசிங்க பன்னெண்டு ஐந்து வாசிங்க, அப்போஸ்தலர் பன்னெண்டு ஐந்து. பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில்
சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி
சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள்.
ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள்.
போதும். என்ன டைம் தெரியுங்களா? என்ன எந்த நேரம் தெரியுங்களா? இரவெல்லாம் ஜெபிக்கிறாங்க, இரவெல்லாம் ஜெபிக்கிறாங்க. பகல்லையே தூங்கி கொண்டிருந்தவர்களுடைய நிலைமை அபிஷேகம் பெற்ற பின்பு மாற்றப்பட்டு தூங்க வேண்டிய நேரமாகி இரவிலே விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு மாறுதலை ஆவியானவர் வந்த பிறகு பெற்றுக் கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. முதல் பலவீனம் மாறுகிறது. அதனால்தான் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியான உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலன் அடைவீர்கள். அல்லேலூயா.